மாதம் சொன்னால் இது மாதிரி குழுக்கள் முறையிலே நடத்திக்குவோம், யார் பெரிய விவசாயி யார் சின்ன விவசாயிங்கிற போட்டி வேண்டாம்னா அந்த குறையை தீர்த்து வச்சாங்க. அதனால மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு நன்றியை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அடுத்து வந்து நமது முக்கியமான விஷயம் என்னன்னா, நமது VELANMAII இணை இயக்குநராக புதிதாக பொறுப்பேற்றுள்ள மேடத்துக்கு வந்து ஒரு நன்றி. ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே இங்கே குன்னடாவூர் பகுதியிலே வந்து VELANMAII உதவி இயக்குனர் வந்து இப்போ VELANMAII இணை இயக்குனருக்கும் பதவியில் உயர்ந்திருக்காங்க. அதுக்கு வாழ்த்துக்கள் மேடம். அதேமாதிரி மேடம் வந்து நீங்களாச்சும் இந்த குறையை தீர்த்து வைப்பீங்களான்னு பார்ப்போம் மேடம். ஏற்கனவே வந்து கொளிஞ்சி விதை தான் எங்களுக்கு வேணும்னு இருந்தோம். நீங்கள் ஏன்னா குன்னடாவூர் பகுதியில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே A to Z தெரியும் மேடம். நீங்கள் அங்கே உதவி இயக்குனர் இருந்தீங்க. நான் இந்த குறைகளை சொல்லிகிட்டே இருப்பேன். இதுக்கு இந்த கொளிஞ்சி விதை எங்களுக்கு விதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டேன். இது வரைக்கும் எந்த இணை இயக்குனரும் அதுக்கு பதில் சொல்லலை. அடுத்த இதுக்கு போயிடுறாங்க. நீங்களாச்சும் இந்த கொளிஞ்சி விதை கிடைக்கிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணணும் மேடம். அடுத்த ரெண்டாவது மேடம் வந்து நமது மாவட்ட ஆட்சியர் தான். சென்ற கூட்டத்திலே நான் சொன்னேன், கீரனூரில் வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடம் வந்து அவங்க ஒதுக்கி இருக்க இடம் வந்து ஆட்சேபனை தெரிவிச்சிருக்காங்க ஒரு விவசாயி. அதனால வந்து கீரனூருக்கு, அதாவது சொல்கிறதா சார் கீரனூர், அது வந்து ஆல்ரெடி குன்னடாகூர் பிளாக்குக்கு தான் அந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம். அது நமது VELANMAII இணை இயக்குநருக்கு தெரியும். கீரனூர் டு குன்னடாகூர் போகிற ரோட்டில் ஒன்று கொடுக்கணும். ஏன்னா கீரனூருக்கும் குன்னடாகூர் போகிற வழி ரோட்டில் நாஞ்சூர் ஒரு கிராமத்தில் சர்வே எண் 263 2, 263 5, 263 6 இந்த 3 புஞ்சை தரிசு நிலத்தையும் குளத்தூர் வட்டாட்சியராக இருந்த முன்பு சத்தியவேலு சார் இருந்தாங்க. அவங்க வந்து அரசு செலவில் 8 லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த புறமுக இடத்தை வந்து பாதுகாத்து முள்வேலி போட்டு வச்சிருக்காங்க. அந்த இடத்த ஒதுக்கி கொடுத்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும் எங்களுக்கு விவசாயிகளுக்கு. யாருக்குமே போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் அது கூடிய விரைவில் கிடைக்கிறது. நேற்று நான் ஆடியோ சார் கூட்டத்திலே சொன்னேன், ஆடியோ சார் சொன்னாங்க. நேற்று கூட ஆடியோ சார் நல்லா சிறப்பாக கூட்டத்தை நடத்துனாங்க, அவங்களும் சொன்னாங்க. நானே வந்து களப்பார்வை பார்க்குறேன். நாங்கள் நீங்கள் கொடுத்தாதான் அவங்க வந்து AGRI மார்க்கெட்டிங் வந்து வேலையை ஆரம்பிக்க முடியும். நம்ம வருவாய்த்துறையிலேருந்து இடத்த கொடுக்கறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னா நாங்கள் அதுக்கு மேலே நாங்கள் எங்களால் விவசாயிகள் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும். அடுத்து வந்து அதே மாதிரி தான் உழவர் சந்தைக்கு போய் கால்நடைத்துறை
கவி சொல்லுங்க. ஒரே நிமிஷம். அந்த லேண்ட் என்னாச்சு கவி?
இப்போ நான் சொல்கிற இடம் வந்து ஐடிக்கு ப்ரொபோஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே,
குண்டாக்குயில் அந்த கீரனூர் ரோட்டில் இருக்கு. ஏற்கனவே மெயினில் பைபாஸில் இந்த இபிக்கு பக்கத்தில் இடம் தேர்வு பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஒரு அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க.
2 days கொடுத்துருங்க, லேண்டை கொடுங்க. அந்த கொஷின் எனக்கு வரவே கூடாது. ரெவென்யூ சைட்லேருந்து லேண்ட் இன்னும் அலாட் பண்ணலன்ற கொஷின் வரவே கூடாது. ஒன்லி 2 days finish பண்ணிவிட்டு பதில் அவர் கொடுத்துட்டு காப்பி எனக்கு வாட்ஸ்அப் வரணும். ஒன்லி 2 days.
பேசியாச்சு மேடம்.
திரும்ப வந்து நான் திரும்ப திரும்ப பேசுவேன்னு வந்துச்சு அடுத்த மீட்டிங்கில் வரக்கூடாது எனக்கு.
நம்ம திங்கக்கிழமை அந்த டிபார்ட்மெண்ட்டை வர சொல்லி மேடம், சேர்ந்து விவசாயிகளோட இடம் பார்த்துட்டு Finalise.
முடிங்க. Agri department, marketing. Tomorrow you go with them. நாளைக்கே போயிடுங்க ஃபீல்டு ஆர்டிஓ ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன். இடத்த பார்க்குறீங்க, பார்த்து ப்ரப்போசல் போட்டு எனக்கு மண்டே கையெழுத்தாயிடணும்.
மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நன்றி மேடம்.
அடுத்து வந்து அதே மாதிரி நம்ம வந்து உழவர் சந்தைக்கு வந்து மேடம் கால்நடைத்துறையில் வந்து இடத்த ஒதுக்கியிருக்காங்க. அது கால்நடைத்துறையில் வந்து அவங்க ஒப்புதல் கொடுத்தா மேடம் அதை தொடங்க முடியும். ஆனால் இந்த பிரச்சனை ஒரு 3 வருஷமாக ஓடி இருக்கு மேடம். அடுத்ததாக வந்து நமது VELANMAII பொறியியல் துறைக்கு மேடம், இப்போதைக்கு எல்லாம் கார்த்திகை பட்டத்தில் நிலக்கடலை விதைக்கும் இது வரப்போகுது. அவங்க வந்து இந்த ஆளே விதை விதைக்கும் கருவி வந்து ஆள் தள்ளிட்டு போகிறது மேடம். அது ஒரு 7000 வந்து 8000 ரூபாக்குள்ள மேடம். அதை நிறையா வாங்கி கொடுக்கணும்னு சார்கிட்ட சொன்னேன். ஏஐ சாரும் சொன்னாங்க நான் வாங்கி தரோம்னாங்க. இன்ன வரைக்கும் அது கிடைக்கல. 1-2 தான் வருது மேடம். அது யார் எந்த விவசாயி எடுத்துக்கிறங்கிற போட்டியிலே பெரிய இதாக இருக்குது மேடம். நம்ம இதை பொறுத்த குன்னண்டாகூர் பகுதிக்கு அதிகமான நிலக்கடலை விதைக்கக்கூடிய பகுதி மேடம். அது கிடைக்கிறது கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும் மேடம். அடுத்து வந்து மேடம் நம்ம முக்கியமான விஷயம் மேடம், நீங்களே சொன்னீங்க, இதை எங்களுக்கும் இந்த அவை கூட்டத்தில் சொல்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது. ஆடியோ கூட்டத்துக்கு வந்து பிடிஓக்கு வர்றதே கிடையாது மேடம்.
போன மீட்டிங் வந்து பிடிஓ கலெக்டர்ஸ் மீட்டிங்கில் இருந்தாங்க. பட் இது நடத்தது பிடிஓஸ்க்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. கிளாஷ் ஆகிடுச்சு. மாற்றி போடணும் டேட்ஸ். ஆக்சுவலாக எல்லாரும் கலெக்டர் மீட்டிங்கில் இருந்தாங்க.
இல்லை நேற்று மேடம், நேற்று மேடம்.
நேற்று ஃபுல் டே எங்கே இருந்தாங்க? லா அண்ட் ஆர்டர் மீட்டிங், பெரிய மீட்டிங் நடந்தது.
இல்லை
ஆர்ட் இது இந்த மீட்டிங் ரோட் சேஃப்டி மீட்டிங் நடந்தது. ஸோ பிடிஓஸ் பூரா இங்கே இருந்தாங்க. ஒன் டே ஃபுல்லாக இங்கே தான் இருந்தாங்க. ஏதோ ஒரு மீட்டிங்கில் இருந்தாங்க. பட் எங்களுக்கு தகவல் இல்லை. கிளாஷ் பண்ணிடக்கூடாது, மாற்றி போட்டிருக்கலாம்.
சரி 2 பிடிஓ இருக்காங்க மேடம், ரெகுலர் ஸ்கீம், அதனால தான் மேடம் கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை மேடம்.
ரெண்டு பேரும் இங்கே தான் இருந்தாங்க.
சரி ஓகே, thank you madam. இங்கே இருந்தாலும் ஓகே மேடம். ஏன்னா அவங்க வந்து ஜோனல் பிடிஓ வந்தவங்க எங்களுக்கு அந்த விஷயம் தெரியும்னு சொல்கிறாங்க மேடம். ஆடியோ சார் கேட்டாங்க.
ரெண்டு வீடியோ இங்கே இருந்தாங்க. டேட்டு மாற்றி போட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது.
இல்லை அதுதான் மேடம் அந்த குறைய சொல்லிடுறேன் மேடம்.
பார்த்துக்கலாம் அடுத்ததில்,
என்னன்னா ஆடியோ சார் கேட்டாங்க, ஜோனல் பிடிஓக்கு அந்த குறைய தெரியும்னு சொன்னாங்க மேடம், அதனால தான் மேடம்.
அடுத்ததில் பார்த்துக்கலாம். கிளாஷ் ஆகாம பார்த்துக்கலாம் அடுத்த வாட்டி.
சரி ஓகே, thank you madam. அடுத்து வந்து நீங்கள் சொன்னீங்க மேடம், நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கீங்களா தெரியுமா, 8ஆம் மாதமே சொன்னீங்க மேடம். அடுத்த 9ஆம் மாதம் கூட்டத்துக்குள்ள வந்து மின்சார வாரியத்தை வந்து நஷ்டஈடு கொடுத்துட்டு தான் கூட்டத்துக்கு வரணும்னு சொன்னீங்க.
என்னாச்சு, கொடுக்கலையா? சென்னை தானே
அசஸ்மெண்ட்டுக்கு லெட்டர் தான் லெட்டர் கொடுத்துருக்காங்க. டிஇஎல்சி மேடம், டிரான்ஸ்மிஷன்
புரியல. அசஸ்மெண்ட்டு
அந்த காம்பன்சேஷன் அசஸ்மெண்ட்டுக்கு லெட்டர் கொடுத்துருக்காங்க மேடம். போன மாதம் அந்த லெட்டர் காப்பி வந்து ஈஸியில்.
இப்போ நீங்கள் லெட்டர் காப்பியை வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஃபைல் யார் நானே போட்டுக்கிட்டுமா? ஃபைல் நானே போட்டு எடுத்து வந்து உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டுமா? நானே போட்டு நானே வாங்கிட்டுமா? It is your duty to follow up and get it done.
Okay madam, நான் கன்சர்ன் ஏடியை நான் வர சொல்லிடுறேன் madam.
Why are you not doing it? நான் ஃபைல் போட்டுமா? அதான் கேள்வி எனக்கு. கலெக்டர் கொடுத்துட்டேன், ஃபைல் கொடுத்துட்டேன், அப்புறம் ஃபைல் யார் போடணும்?
இது வந்து எப்படின்னா, இது நாங்கள் டிரான்ஸ்மிஷன்ஸ் மேடம், எங்கள் கண்ட்ரோலில் வராது மேடம். நாங்கள் தான் அசஸ்மெண்ட் பண்ணுவோம்.
எனக்கு நான் பொதுமக்கள், டிரான்ஸ்மிஷன் யாரு, இது காம்பன்சேஷன் கொடுக்கறது யாரெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆ சரி.
எனக்கு இபினா ஒரே டிபார்ட்மெண்ட் தான். அப்புறம் என்னங்க, எத்தனை வாட்டிங்க அது கேட்கறது?
லாஸ்ட் மீட்டிங்லேயுமே இது கேட்டிருக்காரு மேடம். நாங்கள் அதை
ஆமாங்க, அவங்க கேட்டுட்டே இருக்காங்க. அடுத்த மீட்டிங் வரட்டும், அவர் இன்னும் அடுத்த மீட்டிங் வருவாங்க, அடுத்து சொல்லிட்டு நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவேன். அவர் அதே சொல்லுவார், இந்த கலெக்டர் இருந்தாங்க சொன்னோம், அடுத்த collector. Ultimately you are not doing it.
சரி மேடம், நான் கன்சர்ன் ஏடியை நான் வர சொல்லி நான் இப்போ ஃபாலோ பண்ண சொல்கிறேன். ஏடி TLC இங்கே தான் இருக்கார் மேடம்.
Prakash, என்ன பிரச்சனை? ஏன் இது வரல எனக்கு?
எனக்கு திரும்ப திரும்ப எனக்கு இதே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லாஸ்ட் வார்னிங் முடிங்க.
ஓகே மேடம். இது நாங்கன்னா உடனே பண்ணிடுவோம் மேடம். இது அதர் இது
I don't know.
Okay madam.
எனக்கு நான் இவங்க அப்படிலாம் கிடையாது. எனக்கு இபி தான், அவ்வளோதான்.
Ah, okay madam. Okay.
ஃபைலை போட்டு மண்டே டியூஸ்டே என்கிட்ட கையெழுத்து வாங்கணும்.
ஆ, சரி.
நன்றி மேடம். அடுத்து வந்து லாஸ்ட் கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா மேடம், குளத்தூர் தாலுகா வந்து கீரனூர் டு கிள்ளுக்கோட்டைக்கு இடையில வந்து 10வது கிலோமீட்டரில் புலியூரில் வந்து சிட்டி யூனியன் வங்கி ஒரு வங்கி இருந்துச்சு மேடம். அவங்க கமர்ஷியல் ரீதியாக அங்கே லைசன்ஸ் வாங்கிட்டு இங்கே வந்துட்டாங்க மேடம். கீரனூர் குளத்தூருக்கு வந்துட்டாங்க. இந்த கீரனூருக்கும் கிள்ளுக்கோட்டைக்கு இடையில வேறு எந்த நேஷனல் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியோ இல்லை தனியார் வங்கியோ எந்த வங்கியும் கிடையாது மேடம். ஏதாச்சும் ஒன்றுனா விவசாயிகள் 20 கிலோமீட்டர் தான் மேடம் வந்தாங்கன்னா. இதை நாங்களே ஏற்கனவே சொன்னோம், ஒன்றும் லைசன்ஸ் வேற ஒரு வங்கியை தொடங்குங்கண்ணே, வேற ஒரு வங்கி எங்களுக்கு தொடங்கி கொடுங்க. அது எந்த வங்கியாக இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, விவசாயிகளுக்கு வேணும்னு சொன்னால் அது இன்ன வரைக்கும் நடவடிக்கை வேணும். நடவடிக்கை எடுத்து கொடுத்தா ரைட்டு.